ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, மிகப்பெரிய உதவி என்னிடத்திலிருந்து உன்னை தேடி வரப்போகிறது. உன் வீடு தேடி உதவி வரப்போகிறது. இது முருகன் மேல் சத்தியம் தங்கமே. நிச்சயமாக என்னிடத்திலிருந்து கிடைக்கும் உனக்கு ஒரு உதவி மிகப்பெரிய நன்மையாக மாறப்போகிறது. நடக்கும் என்று நம்பினால் நிச்சயம் இந்த முருகன் நடத்தி காண்பித்து விடுவேன். வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்தே எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய்? செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு தானே செய்யணும். அப்பத்தானே அதற்கான பலன் உன்னை தேடி வரும். உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனேயே இருக்கின்றேனே. உன் கண்ணீர் என் கண்ணீர் என்று சொல்லிவிட்டேன். உன் வழி என் வழி என்று சொல்லிவிட்டேன். நிச்சயம் உன் முருகன் சரி செய்வேன். கவலைப்படைவதே. கலங்குவதால் வேறு விதமாக உன் பாதை மாறிவிடும். ஓம் முருகா போற்றி போற்றி என்று பதிவிடு தங்கமே. ஒரு மனுஷன் வாழ்க்கை வாழ அவசியமான விஷயங்கள் இருப்பது போல வாழ்க்கையில் சந்திக்க, அதை கடந்து செல்ல, அதை எதிர்கொள்ள அதற்கு அடிப்படையா அடிப்படையான தேவை என்ன தெரியுமா? அன்பு, நம்பிக்கை, பொறுமை, நேர்மை, விடாமுயற்சி தான். ஒரு கடினமான சூழலை கடக்க ஒருவருக்கு நீடித்த நம்பிக்கையும் குறையாத பொறுமையும் மிக முக்கியமான தேவை என்றுதான் நான் சொல்வேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை தலைகீழாக மாற்றும் சூழல் வந்து கூட வந்து இருக்கலாம். அது உன்னை நடுங்க வைத்து உன்னை பாடாய்படுத்தி இருக்கலாம். ஆனால் முயன்று மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கையை இழக்காமல் பொறுமையோடு இருக்கணும். அந்த சூழல் நிரந்தரமானது அல்ல. இதை நேர்மற எண்ணத்தில் எதிர்கொள். அப்படி ஒருவர் நம்பிக்கை இழந்து நிற்கதியாய் நிற்கும் சூழலில் என்னை நோக்கச் செய்வேன் உன்னை. இந்த நம்பிக்கையை என் வார்த்தைகளால் உனக்கு கொடுக்கிறேன். பயப்படாதே, பயப்படக்கூடாது. உனக்கென்று நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் நீ இதை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை உன்னால். ஏன்னா எல்லா இடங்களிலும் துரதிர்ஷ்டம் உன்னை துரத்துகிறது. இந்த நேரத்தில் திரும்பவும் சொல்கிறேன், ஓம் முருகா என்று பதிவிடு. தவறான எண்ணத்தை விட்டுவிடு. தப்பாக எதையும் எடுக்காதே.
உன்னை விதியும் ஆசைகளும் இக்கட்டான சூழ்நிலையில் எடுத்த முடிவுகள் தான் இந்த நிலைக்கு இழுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவரும். எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கும் வரை உன்னால் நிதானமாக செயல்படுத்த முடியாது எதையுமே. முதலில் முருகனின் பிள்ளை ஒருநிலைப்படுத்தணும். மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாகாது, சிறப்படையாது. எல்லோரும் ஏன் உன்னை தப்பாகச் சொல்கிறார்கள்? புரியவில்லை உனக்கு. தைரியம் இழந்து இருப்பதால் தான். பிரச்சனைகள் வரும்போது நீ துவண்டு போகக்கூடாது. தைரியமாக சந்தித்து உன்னுடைய வேலையை நம்பிக்கையோடு செய். பிரச்சனைகளை பார்த்து நீ பயந்து ஓடினால் அது உன்னை இன்னும் வேகமாக துரத்தும். ஒவ்வொருவரின் பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதற்கெல்லாம் பயப்படக்கூடாது. அதேபோல் தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ளவரை எல்லோர் மீதும் சந்தேகப்படாதே. வேண்டாம், வேண்டவே வேண்டாம். அவர்கள் பிடிக்கவில்லையா ஒதுங்கிக்கோ. அவர்கள் உன்னை எடுத்தறிந்து பேசுகிறார்களா? பேசிவிட்டு போகட்டும். நரம்பில்லாத நாக்கு என்ன வேண்டுமானாலும் வே பேசிட்டு போகட்டும். அவர்கள் ஒத்த வேலையும் பார்க்க மாட்டார்கள், உன்னையும் வேலை பார்க்க விட மாட்டார்கள். அவர்கள் குறியே நீ வேலை பார்க்க பார்க்க அவர்களுக்கு இழுக்கு. அது அவர்களை போய் இழுத்து கொண்டு போய் பாதாளத்தில் விட்டுவிடும். பயப்படாதே. நீ பயப்படவில்லை, தப்புதான், நீ பயப்படவில்லை. ஆனால் இப்படி பேசுகின்றார்களே, பேசிவிட்டார்களே என்ற வலி உனக்குள் இருக்கிறது. ஒருவரிடம் சொன்னாய், இப்படியெல்லாம் பண்ணுகிறார்கள், இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதுதான் அவர்கள் வேலையா, தன் வேலையை பார்க்காமல் இப்படி நோண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒருவரிடம் சொல்கிறார் சொல்கிறாய். அவர் என்ன சொல்கிறார்? பொறு, பதட்டப்படாதே, பரிதவிக்காதே, கடவுள் பார்த்து கொள்வார், உன் முருகன் பார்த்து கொள்வார். நீ நம்புகிறாயே, உன் முருகனைத்தானே நம்புகிறாய், என்னையா நம்புகிறாய்? முருகனை நம்புகிறாயே. முருகனை நம்பும் பிள்ளைகளுக்கு முருகன் நிச்சயமாக உத்தரவாதம் கொடுப்பார். என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு தெரியும். பொறுப்பை அவரிடத்தில் விட்டுவிடு என்று தானே சொன்னார். ஏன்னா நீ அவ்வளவு தூரம் முருகனை நம்புகிறாய் என்று அவருக்கும் தெரியும், முன்னவருக்கும் தெரியும். பின்னென்ன தங்கமே, நான் பார்த்து கொள்கிறேன் என்று பேசி இருக்கிறார்கள் உன்னிடத்தில். பேசுபவர்கள் பேசிக்கொண்டே தான் செல்வார்கள். அவர்களுக்கு என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று கூட தெரியாது, புரியாது. புரிந்தும் புரியாது போல் உள்ள மானிட பிறவி அது. கவலைப்படாதே. அவர்கள் வேலையை ஒழுங்காக செய்தால் யாரிடத்தில் இருந்து அவர்களுக்கு அதனால் தானே இரக்கம் கண்டுள்ளார்கள். இரக்கம், பணியிலிருந்து இரக்கம். நீ உச்சத்தில் இருக்கிறாய், ஓங்கி நிற்கிறாய். காரணம் உன்னுடைய உழைப்பு, முன்னேற்றம்.
அவர்கள் ஆதிக்கம் என்று நினைக்கிறார்கள், ஆக்கம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் தான் ஆதிக்கம் பண்ணுகிறார்கள், அவர்கள் தான் ஆக்கம் பண்ணுகிறார்கள். கவலையே படாதே. இதனால் தான் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல உன் முருகன் துடித்து கொண்டிருந்தேன். பதட்டப்படாதே. பண்ணுபவர்கள் பண்ணிக்கொண்டே போகட்டும், கேட்பார் யாரென்றும் இருக்கட்டும், வேண்டாம். உன்னிடம் பேசினால் அது ஒட்டி கொள்ளுமா? உன்னிடம் பேசினால் அதே போல் நடந்து கொள்ளுமா? உன்னிடம் உன்னை பற்றி அவர்கள் மற்றவர்களிடம் போய் சொன்னால் யார் நம்புவார்கள்? உன்னை பற்றி அவர்களுக்கு தெரியும். அவர்களிடம் தலையாட்டி விட்டு வந்து உன்னிடத்தில் வந்து சொல்வார்கள் உன் குணம் எப்படி இருக்கும் என்று. நடிப்பார்கள், கூட்டத்தில் நடித்து நீ இவரிடம் பேசுகிறாயா, இதை சொல்லுகிறாயா என்று வம்பிழுப்பார்கள். வம்பிழுப்பவர்கள் இழுத்துக்கொண்டே போகட்டும், அதுதான் அவர்களுடைய வேலை. வம்பிழுப்பது தான் அவர்களுடைய வேலை. வம்பிழுப்பவர்கள் ஒரு நாள் வாங்கி கட்டுவார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு இழப்பு பெரியதாக இருக்கும். ஏன் இப்போது கூட இழப்பு இழப்பில்தான் இருக்கிறார்கள். மற்றவர்கள் மனதை புண்படுத்துவது, மற்றவர்களிடம் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அடி போடுவது, தன்னுடைய விஷயத்தை மறைத்து கொள்வது எல்லாம் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாய். எப்படி இருக்கிறார்கள் என்று கவலைப்படாதே. நீ நன்றாக இருக்கிறாய். உன் முருகன் உனக்கு நன்றாக கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். பின் என்ன கவலை? கவலையே படாதே. உண்மை உண்மையை சொல்கிறேன். நீ அவர்களை பற்றி எதுவும் நினைக்காதே. அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ உன் வாழ்க்கை கவனமோடு நடத்தி கொண்டு வா. உன் குடும்பத்தை பார்த்துக்கொள். கஷ்டப்படுபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். நல்லது நினைக்கும் இந்த முருகனின் பிள்ளைகள் எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். அதை பற்றி கவலைப்படாதே. உன் எண்ணம் எனக்கு தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். பின்னென்ன தங்கமே, புலம்பாதே, பரிதவிக்காதே. நான் இருக்கிறேன், நான் அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி என்று பதிவிடு.